தேசிய ஜனநாயக கூட்டணியில் நவீன இந்தியாவின் சிற்பி பிரதமர் மோடியின் ஆட்சி தொடர பாட்டாளிகளின் பாதுகாவலர் மருத்துவர் ஐயா, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மருத்துவர் சின்னையாவின் நம்பிக்கை நட்சத்திரமாய் சமூக உணர்வையும் மக்கள் நலனையும் ஒருங்கே பார்க்கும் உண்மை விசுவாசி, தடைகளை தகர்த்த போராட்ட நாயகன், 30 ஆண்டு கால ஆட்சியாளர்கள் செய்ய முடியாததை 2 ஆண்டுகளில் செய்து காட்டிய சாணக்கியன், பேரூராட்சிகளின் வழிகாட்டியாய் அமைய உழைத்துக் கொண்டிருக்கும் பேராற்றல், மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் மாற்றுச் சிந்தனையாளர், நம்மில் ஒருவராய் நமக்கான ஒருவராய் மயிலாடுதுறை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் போட்டியிடும் மக்களின் தொண்டன் மா.க. ஸ்டாலினுக்கு வாக்களிப்பீர் மாம்பழம் சின்னத்திற்கு.